பத்து லட்சம் கேட்டு கொடுக்காத காரணத்தால் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக சாலையை கொடுத்த மனிதர் மீது தவறாக சித்தரித்து பெட்டிஷன் கொடுத்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் மனு அளிக்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் ஆம்பூர் தாலுகா அமீஷாபி நகர் பொதுமக்கள் மனு ஒன்றை அளித்தனர். அந்த மனுவில் அமீஷாபி நகர் பகுதியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். அந்த பகுதியில் மிகப்பெரிய மலைக்குன்று ஒன்று இருப்பதால் அதை சுற்றி செல்ல மிகவும் சிரமத்தில் உள்ளனர். அந்த மலைக்குன்றில் சீனிவாசன் என்பவருக்கு சொந்தமான இடத்தில் அவருடைய ஒப்புதலோடு வழி பயன்பாட்டுக்கு அதனை பொதுமக்கள் சமன் செய்தனர். இதனை அறிந்த பனிரெண்டு பேர் கொண்ட குழுவினர் தங்களுக்கு பத்து லட்சம் வேண்டும், இல்லையெனில் மண்குன்றை சமன் செய்ய விட மாட்டோம் என தடுத்தனர். மேலும் நிலத்தின் உரிமையாளர் மீது மண் கடத்தலில் ஈடுபடுகிறார் என்றும் பொய் புகார் கொடுத்தனர். இதனை அறிந்த பொதுமக்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் எங்கள் பயன்பாட்டிற்காக வழி கொடுத்த நல்ல மனிதர் மீது மண் கடத்தல் ஈடுபடுகிறார் என பொய் புகார் அளித்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. திருப்பத்தூர் மாவட்ட தவசி நியூஸ் செய்தியாளர் சி ரமேஷ்.
வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பர்காத்துஹு. என்னுடைய பேர் என் ஹஃபீசுர் ரஹ்மான். ஆம்பூர் நகரத்தில் இருபத்தி ஒன்றாவது வார்டு நகரமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். என்னுடைய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களோடு சேர்ந்து நான் வந்து கலெக்டரை பார்க்க வந்திருக்கிறேன். அந்த இன்னும் மக்களோடு வந்திருக்கிறேன். ஐஷாபி நகர் இருக்கக்கூடிய பகுதிக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாங்காத்தோப்பு அனீஃப் நகர் இருக்கக்கூடிய பகுதியில் பொதுவில் இருக்கக்கூடிய நடுவில் இருக்கக்கூடிய தனிநபருடைய லேண்டு, அந்த லேண்டுடைய ஓனர் வந்து பேர் வந்து சீனிவாசன், அவரும் பக்கத்தில் இருக்கிறாரு. அவர் வந்து தெரு வந்து கொடுக்கறதுக்கு முப்பது அடி ரோடு வந்து அவர் வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. மக்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்காங்க. ஆனால் இதை வந்து கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி வந்து அவரை வந்து டார்ச்சர் பண்ணிட்டு சில பேர் வந்து அவரை வந்து டார்ச்சர் கொடுத்துக்குன்னு கலெக்டர்கிட்ட வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தவறான பதில், இந்த மாதிரி அவங்க வந்து மண் எடுத்துன்னு போகிறாங்க, தவறான செய்தி சொல்லி அவர் மேலே கேஸு போட்டுறாங்க. இப்போ இவர் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த ரோடை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாரு. மக்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய அவருக்கு நம்ம வந்து அது ரோடு கொடுக்குறாங்க. ஆனால் கலெக்டர் வந்து சொன்னாங்க அவர் மேலே கேஸ் போடுங்கன்னு சொல்லிட்டு அடிக்கடிக்கு வந்து அந்த ரோடே லெவல் பண்ணாமல் இருக்காங்க. தினந்தோறும் வந்து அங்கே போகக்கூடிய ரெடித்தோப்பு, மாங்காத்தோப்பு, ஹனீஃப் நகர், கம்பிக்கோலை அந்த பகுதி நம்ம வார்டு சேர்ந்த ஐஷாபி நகருக்கு தான் போக வேண்டிய இருக்குது. ஆனால் வந்து இப்போ வந்து உடனடியாக நம்மளுக்கு வந்து அந்த தெரு வந்து லெவல் பண்ணி கொடுக்கணும். இவரை வந்து யார் டார்ச்சர் கொடுக்குறாங்க? நாங்கள் கேட்டோம் என்ன பிரச்சனைன்னு கேட்டால் இவரை வந்து அந்த ஒரு நபருங்க வந்து ஃபோனை மெசேஜை போட்டுட்டு இவர்கிட்ட வந்து டிமாண்ட் பண்ணியிருக்காங்க, டென் லேக்ஸ் கொடுங்க, அப்படி இல்லைன்னா இருபது சென்ட் இடம் கொடுங்க, எங்களுக்கு கிரவுண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து டீமாக வந்து சேர்ந்து அந்த அந்த தகவல் கொடுக்குற மக்கள் வந்து அந்த பகுதிக்கு சேர்ந்தவங்களே கிடையாது. ஒரு நபர் வந்து சாணாங்குப்பமும் பெரியாங்குப்பமும் இந்த பக்கம் வந்து பன்னீர்செல்வம் நகர் நம்ம ஊர் மக்களுக்கு அவர் வந்து சொந்தமாக லேண்ட் இருக்கும்போது அவர் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும்போது, ஆனால் பேரை வந்து கலெக்டருடைய பேரும் ஆர்டிஓ மேடம் வந்து சொன்னாங்க, தாசில்தார் வந்து அங்கே வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணின்னு போகிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. நாங்கள் போனோன்னா ரோடு ஹைவேலேருந்து போகிறதுக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. இதை வந்து உடனடியாக அவங்க யார் யார் டிஸ்டர்ப் பண்ணின்னு இருக்காங்க அவருக்கு வந்து உடனடியாக கிளியர் பண்ணிவிட்டு கிளியர் பண்ணிவிட்டு எங்களுக்கு வந்து சாலையும் ப்ளஸ் அவருக்கு வந்து பாதுகாப்பும் கொடுக்கணும். அவருடைய நிலத்தை வந்து அவர் வந்து சுத்தம் செஞ்சுன்னு போகிறாரு. ஆனால் எங்களுக்கு வந்து அந்த வழி வந்து மக்களுக்கு கொடுக்கறதுக்கு கலெக்டர் தான் எங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கணும். அவர் தவறான பதில் கொடுக்கக்கூடிய நபர் மீது அவர் வந்து தவறான அந்த டிமாண்ட் பண்ணக்கூடியவர் மேல தக்க நடவடிக்கை எடுக்க வேணும். நன்றி.